பல நோய்களை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த சாப்பாடு தாங்க. காலையில் இந்த மாதிரி சாப்பாடுங்க. உண்மையிலே உங்களுக்கு வந்து சுகராக இருக்கட்டும், ப்ரெஷராக இருக்கட்டும், நெக்ஸ்ட் நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு போராடுறவங்களா இருக்கீங்களா? எந்த கவலையும் வேணாங்க. இந்த மாதிரி ஃபுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லா விதமான கலோரியும் உங்களுக்கு வந்து சேருங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஓட்ஸ் ப்ளஸ் சியா சீட்ஸ் ரெண்டையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது வந்து தேங்காய் பால் கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் எடுத்து அதை ஊற்றி ஒரு கிண்டு கிண்டிட்டு அதை தூக்கி ஃப்ரீசரில் வச்சுருங்க. அதாவது இதை வந்து நைட்டே செய்யுங்க. இதை அப்படியே கலக்கி விட்டு ஃப்ரீசரில் வந்து வச்சுருங்க. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வந்து இருக்கட்டும். அதாவது ஒரு நைட்டு மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு அவகோடாவை வந்து அரைச்சி அதில் ஊற்றிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து எந்த வித ஆயிலும் கிடையாது, எந்த வித பாயிலும் கிடையாது. நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். எல்லா நோய்களையும் வந்து இதை குணப்படுத்துங்க. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.